வணக்கம். வேண்டாமே இலவசம், இலவசம் இலவசம் என்று அறிவித்துவிட்டு பொதுமக்களுடைய தலையில் வரிச்சுமையை அதிகமாக சொல்கிறீர்கள். குறிப்பாக இலவசம், எதற்காக இலவசம் கொடுக்கிறீர்கள்? யார் உங்களிடம் இலவசம் கேட்டார்கள்? அரிசியிலிருந்து சிலிண்டர் விலையிலிருந்து எல்லாமே கூடுது. இதை பற்றி என்னைக்கா நீங்கள் குறைக்கணும், அதுக்குண்டான முயற்சியில் என்னைக்கா ஈடுபட்டது உண்டா? சரி, இந்த இலவசம் இலவசம் இல்லை, இலவச உரிமையை உங்களுக்கு இலவசம் சொல்லி கொடுத்தது யாரு? அந்த உரிமையை நீங்கள் எங்கிருந்து பெற்றீர்கள்? இந்த நிமிடம் வரைக்கும் விளக்கம் இல்லை. பொதுமக்கள் உங்கள்கிட்ட அதை பற்றி இதுவரை கேட்க இல்லை. அப்போ என்ன செய்வது? இலவசம் வேண்டாம். மக்களுக்கு எங்கே பார்த்தாலும் ஆங்காங்கே குடிநீர்லேருந்து எல்லா ஊர்களுக்கும் எல்லா இடங்களுக்கும் இன்னும் போதுமான அளவு பள்ளி கல்லூரி செல்லும் சா பிள்ளைகளுக்கு சாலை வசதி எங்கேயுமே கிடையாது. அதையெல்லாம் உற்று நோக்கி பாருங்கள். முதலில் அதை தேவையான பொழுது தே மக்களுக்கு தேவையான முதலில் அடிப்படை இதை செய்து விடுங்கள். அதற்கு பிறகு நீங்கள் அதை அறிவியுங்கள். அதை அறிவி அதை அறிவிக்காமல் அதை விட்டுவிட்டு எதுக்கெடுத்தாலும் இலவசம், இதனால் பொதுமக்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. வரி சுமைதான் அதிகம். ஆதலால் இனிவரும் காலங்களில் வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காமல் இருக்க வேண்டும். பொதுமக்களாகிய நாம் விழிப்புணர்வுடன் இருந்து இலவசத்தை புறந்தள்ள வேண்டும்.